மகா சிவராத்திரியின் முக்கிய கதை அழிவிலிருந்து உயிர்களை காப்பாற்றுமாறு பார்வதி வேண்டிக்கொண்டது. கால் பங்கு தோற்ற வெளியில் பிரமனின் நூறு ஆண்டு காலமும் உயிர்கள் கர்ம வினையில் பிணைபட்டு உழன்று விட்டன. இப்பொழுதோ ஆட்டம் க்ளோஸ் என்று சிவபெருமான் தாண்டவம் ஆடுகிறார். அப்படி என்றால் இன்னும் முக்கால் பங்கு பிரபஞ்சமும், அதாவது பிரமனின் வயது கணக்கில் முன்னூறு வருடங்களும் உயிர்கள் பிணைபட்டு கிடக்க வேண்டுமா? அவற்றுக்கு விடிவு கிடையாதா என்று பார்வதி வேண்டிக் கொள்ளவே கடைசி சான்ஸ் என்று மகா சிவராத்திரி விரதம் கடைபிடிக்கப்படவே சிவபெருமான் உயிர்களுக்கு விடிவு கொடுக்கிறார். அந்தகாரமான இருளிலும் அழிவிலும் கூட நடராஜரது ஆட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவரது பலம் வெளித்தெரியும் சிவராத்திரியில் பக்தர்களும் அந்த சலனத்தை மேற்கொண்டு கண்விழித்து அவரை தியானிக்கிறார்கள். அந்த தியானம் கடவுள்களுள் யார் பெரியவர் என்று தெரிந்து கொள்வதற்காக அல்லது தெரிந்து கொண்டதற்காக அல்ல. பிரளயாக்கினியிலிருந்து தப்ப அதைத் தரும் சிவபெருமானை வேண்டி விடுதலை பெறவே அடிமுடி காண இயலாத இறைவனாக வழிபடுகின்றனர். இந்த தாத்பரியத்தின் ஒரு அடிப்படைதான் நான்முகப் பிரமனுக்கு கோவில் இல்லாமல் இருப்பது சில இடங்களில் விதிவிலக்காக இருக்கின்றன. பிரமனின் கெம்பா ஏ உடுக்கை காட்டும் படைப்பின் ஆரம்ப இடம். பிரமனிலிருந்துதான் மற்ற கடவுள்கள் தோன்றுகின்றனர். அவர்கள் தத்தமது செயல்பாடுகளாக படைப்பை மேலும் எடுத்து செல்கின்றனர். அதனால் தோற்றம் உள்ள கால் பகுதியில் பிரமனை காண இயலாது. அங்கே பிரமனுக்கு கோயில் கிடையாது. மாறாக எல்லா கோயில்களிலும் வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் போது பிரமன்தான் அங்கு உற்சவத்தை நடத்திச் செல்பவராக முதலில் இருக்கிறார். அதுதான் பிரம்மோற்சவத்தின் பெயர் காரணமும் ஆகும். படைப்பு என்று உயிர்கள் கால் பதித்தவுடன் அங்கு தானும் கால் பதிப்பவர் விஷ்ணு. பிரமனின் நூறு வயது காலமும் ஓடி ஆடி அவதாரங்கள் பல எடுத்து உயிர்களை காத்து வழிப்படுத்தி என்று ஒரு சூப்பர் ஸ்டார் வேலை விஷ்ணுவுக்கு. ஆனால் பிரபஞ்சத்தையே தன் கருவாக கொண்ட பிரம்மம் முழு முதல் பிரம்மம். பிரம்மம் என்றால் பெரியது என்றும் விரிந்து கொண்டே இருப்பது என்றும் பொருள். அந்த பிரம்மமே அனைத்து உலகிலும் மூன்று மூர்த்திகள் உள்ளிட்ட எல்லா தெய்வங்களிலும் வியாபித்துள்ளார். அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் இருக்கும் என்பதற்கு ஏற்றாற்போல இந்த அண்டம் சார்ந்த கடவுள் நிலைகளை நம் மனித உடலிலும் காணலாம். நம் உடலெங்கும் பல பாகங்கள் பல வேலைகளை செய்கின்றன. கண் பார்க்கிறது, காது கேட்கிறது, உள் உறுப்புகள் அனைத்தும் இரத்த ஓட்டம், கழிவு நீக்குதல் என்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை செய்கின்றன. ஒவ்வொரு கடவுளும் ஒவ்வொரு வேலைக்கு அதிபதிகளாக இயங்குவதைப் போல. இந்த உறுப்புகளுக்கெல்லாம் அதிபதி மூளை. மூளையின் செயல்பாடே இவ்வுறுப்புகள் மூலம் நடைபெறுகிறது. முழு முதல் பிரம்மன் மற்ற கடவுள்கள் மூலம் இயக்குவதைப் போல.
நம் உடல் முழுவதும் உயிர் வியாபித்துள்ளது. நாராயணன் எங்கும் வியாபித்து இருப்பதைப் போல ஜடப்பொருளிலும் அவன் வியாபித்துள்ளான். இதை புரிந்து கொள்ள நடராஜ தத்துவம் தெரிய வேண்டும். தோற்றம் இல்லா முக்கால் பங்கு பிரபஞ்சத்திலும் நடராஜரது நடன அசைவு உள்ளது போல ஜடப்பொருளிலும் அவற்றின் அணுவுக்குள் இருக்கும் அசைவாக நாராயணன் வியாபித்துள்ளான். நமக்குள் யோகேஸ்வரனாக இருப்பதையும் சக்கரத்தாழ்வானாக காப்பதையும் பிரபஞ்ச சுழற்சியை காட்டி நடராஜராக தாண்டவம் ஆடுவதையும் ஒரே உருவில் காட்டப்படும் அந்த சக்கரம் சுதர்சன சக்கரம். சுதர்சனம் என்றால் சிறந்த தரிசனம் என்று பொருள். சக்கரம் போன்ற நம் உடலிலும் ஒரு உறுப்புக்கும் மற்றொரு உறுப்புக்கும் போட்டி கிடையாது, பொறாமை கிடையாது. கண் ஒலியை கேட்காது, காது காட்சிகளை பார்க்காது. அவை அவை தத்தம் செயல்களை ஆற்றுகின்றன. ஆனால் நாம் எப்பொழுதுமே மூளையை நினைவில் கொள்வதில்லை. உறுப்புகளின் செயல்பாடுகள் மூலமாக மூளையின் முக்கியத்துவத்தை அறிகிறோம். மூளையைப் போல அந்த பரம்பொருள் இருக்கிறான். அவன் இருக்கிறான், அவனே நம் குறிக்கோள் என்று புரிந்து கொள்ள நம் உடல் உறுப்புகள் போல பல கடவுளர்களும் உதவுகின்றனர். அக்கடவுளர்களுக்குள் போட்டி என்றோ சண்டை என்றோ கதைகள் வழங்கி வந்தால் சிறிய குழந்தைகள் போல வெளிப்பார்வைக்கு தெரியும் கதையை எடுத்து கொள்ளக்கூடாது. ஏதோ உள்ளர்த்தம் இருக்க வேண்டும் என்று தேட வேண்டும். அப்படி நம்மை தேடச் செய்வதற்கு தான் அப்படிப்பட்ட கதைகள் எழுந்துள்ளன. தேடினால் தான் கிடைக்கும் சுதர்சனம், இறைவனின் சிறந்த தரிசனம். வேதம் கூறும் பிரபஞ்சவியலில் ஒன்றுக்கு மேல் ஒன்றாகவும் ஒன்றையடுத்து ஒன்றாகவும் முடிவில்லாமல் இன்ஃபினிட்டி பல பல இரண்டு யூனிவர்சஸ் வட்டப்பாதையில் சுற்றி கொண்டே இருக்கின்றன என்று பார்த்தோம். இவற்றில் எப்பொழுதுமே கால் பங்கு தோற்றம் கொண்டவையாகவும் மேனிஃபெஸ்ட் மீதி முக்கால் பங்கு தோற்றம் இல்லா நிலையிலும் அன்மேனிஃபெஸ்ட் இருப்பதை நடராஜரின் தாண்டவம் எப்படி காட்டுகிறது என்றும் பார்த்தோம். இந்த அமைப்பில் மும்மூர்த்திகளும் ஓய்வு ஒழிவில்லாது இயங்கிக் கொண்டிருக்கின்றனர். இவை அனைத்தையும் தாங்கியும் ஊடுருவியும் இருக்கும் முழு முதல் பரப்பிரம்மம் நாராயணன் எனப்படுகிறான் என்று பிரமாண நூல்கள் கூறுகின்றன என்றும் பார்த்தோம். இந்த நூல்கள் உபனிஷதங்கள், பிரம்ம சூத்திரம், பகவத்கீதை என்பவை என்று அனைத்து ஆசாரிய புருஷர்களும் கூறியுள்ளனர். இவை கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா போன்றவை. இவற்றை ஆதாரமாக கொண்டுதான் இந்து மதத்தின் எல்லா வழிகளும் வழக்கங்களும் எழுந்துள்ளன. கர்ம வினையால் பிறந்து இறந்து மீண்டும் மீண்டும் உழன்று கொண்டிருக்கும் உயிர்கள் இந்த பிரபஞ்ச சக்கரத்தினின்று விடுதலை பெறுதலை முக்தி என்கிறோம். விடுதலை என்பதால் அந்த நிலைக்கு வீடு என்னும் பெயர் ஏற்பட்டது. வீடு பேறு, முக்தி, மோக்ஷம் இவை எல்லாமே விடுதலை என்னும் பொருள் கொண்டவை. முக்தி பெற சிவனை வணங்கினால் என்ன, விஷ்ணுவை வணங்கினால் என்ன, இதில் என்ன பேதம் இருக்கிறது என்று எண்ணலாம். அப்படி அல்ல, இந்த கடவுளை வணங்கினால்தான் முக்தி, அந்த கடவுளை வணங்கினால் முக்தி கிடைக்காது என்றும் எண்ணலாம்.
இதன் விளைவாக எந்த கடவுள் பெரியவர் என்ற சர்ச்சையும் பல காலம் நடந்து வந்திருக்கிறது. பல காலம் என்றேன், அப்படி என்றால் பல காலத்துக்கு முன் அந்த நாளில் இந்த சர்ச்சை இல்லையா என்றால் இல்லை என்று சொல்லலாம். காரணம், இவை குறித்த கருத்துகளை அந்த நாளில் தெளிவாக அறிந்திருந்தனர். அதற்கும் காரணம், பிரமாண நூல்கள் சொல்லும் கருத்துகளை தெளிவாக புரிந்து கொண்டிருந்தனர். எனவே பிரமாண நூல்கள் என்ன சொல்கின்றன என்று பார்ப்போம். இந்த மூன்று நூல்களுள் பிரம்ம சூத்திரம் முழுவதுமே பிறக்கும் உயிர்களின் நிலை, பரம்பொருள் என்னும் பரப்பிரம்மத்தின் நிலை, அந்த பரம்பொருளை அடையும் விதம் ஆகியவை பற்றி ரிஷிகள் கூறியுள்ள விஷயங்களை சூத்திரங்களாக கொண்டுள்ளது. அந்த நாளிலும் எழுந்துள்ள பல எதிர் விவாதங்களுக்கு பதில் அளிக்கும் விதமாகவும் அவை உள்ளன. அவை கூறுவது என்னவென்றால், பரப்பிரம்மனையே தியானித்து வந்தால் அந்த பிரம்ம நிலையை ஒருவன் அடைவான். பிரம்மம் என்பதற்கு எளிமையான விளக்கம் சத்தியம், ஞானம், அனந்தம், எல்லை இல்லாதவன் என்பதே. இந்த மூன்று குணங்களை கொண்டவனாக இறைவனை எந்நேரமும் நினைத்து வந்தால் முக்தி கிடைக்கும். இவை எல்லாம் சொல்வதற்கு நன்றாக இருக்கும். பரப்பிரம்மனது ரூபம் என்ன? நான் சிவனை வணங்குகிறேன். அவனை பிரம்மமாக தியானித்தால் எனக்கு முக்தி கிடைக்காதா? அல்லது ராமனை வணங்கும் நான் அவனை பிரம்மமாக நினைத்து தியானம் செய்தால் முக்தி கிடைக்காதா? நாராயணனை மட்டுமே தியானம் செய்தால் தான் முக்தி கிடைக்குமா? அப்படி என்றால் சிவனடியார்கள் பலரும் முக்தி அடைந்ததாக நூல்கள் கூறியுள்ளனவே, அவை பொய் என்று ஆகாதா? மேலும் எந்த ஒரு தெய்வ உருவையும் அல்லாது ஞான வடிவாக பல சித்தர்கள் தியானித்து பரம நிலை அடைந்துள்ளனரே, அது எப்படி? இந்த கேள்விகளுக்கெல்லாம் நேரிடையான பதில் ஜோதிடத்தில் உள்ளது. ஜோதிடம் காட்டும் முக்தி. ஜோதிடமா அது புரட்டு என்று சொல்லும் முன் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடம் என்றால் ஒளியியல், சயின்ஸ் ஆஃப் லைட், ஜோதி, இஷா என்று அர்த்தம். அந்த பரம்பொருள் கோடி சூரிய ஒளி உடையவன். விராட புருஷனாக பிரபஞ்சத்தில் வியாபித்துள்ள அவன் உருவம் நட்சத்திரங்களின் உருவம், நட்சத்திராணி ரூபம் என்று புருஷ சூக்தம் சொல்கிறது. அதாவது அந்த பரம புருஷன் நட்சத்திர ரூபத்தில் உள்ளான். நக்ஷ என்னும் வடமொழி வேர் சொல்லிலிருந்து நட்சத்திரம் என்னும் சொல் உண்டானது. நக்ஷ என்றால் அடைதல் என்று பொருள். டு அட்டைன், எதை அடைய வேண்டுமோ அது நட்சத்திரம். மேலும் இது ந க்ஷயதே குறையாதது என்றும் பொருள்படும். குறையாததும் குறைவில்லாததும் அடையப்பட வேண்டியதும் பிரம்மம். எனவே நட்சத்திரம் அவன் ரூபமாகிறது. அவனிலிருந்துதான் நாம் வந்தோம், அவனில்தான் முடிவில் ஐக்கியமாவோம் என்னும்படி கண்ணுக்குத் தெரியும் நட்சத்திரமான சூரியனிலிருந்துதான் நம் பூமி வந்தது.
முடிவில் சூரியனைத்தான் அது அடையப் போகிறது. ஒவ்வொரு நட்சத்திரமும் அது வந்த ஜியோதியில்தான் கடைசியில் ஐக்கியமாகப் போகின்றன. நட்சத்திரங்களின் ஒளி இயல்தான் ஜியோதிஷம். எவ்வாறு என்றால், சூரியன் காலை இதமாகக் காய்கிறான். மதியம் உஷ்ணமாக காய்கிறான். பின்மதியம் அவன் உக்ரம் தாங்க முடிவதில்லை. ஆனால் மாலை மிதமாகி இரவில் நம் இயக்கத்தையே குறைத்து விடுகிறான். மேல் சொன்ன ஒவ்வொரு பொழுதிலும் கோடிக்கணக்கான விஷயங்கள் நடக்கின்றன. தாவரங்கள் உணவு உண்டாக்குவதிலிருந்து கிருமிகள் அழிவதும் நீர் மேகம் உண்டாவதும் என்று பல செயல்களுக்கு அந்த சூரியன் காரணமாகிறான். ஆனால் உண்மையில் நடப்பது என்ன? அவனா செய்கிறான்? அவன் எங்கோ நிலையாக இருக்கிறான். நாம்தான் இந்த பூமிதான் சுழன்று சுழன்று அவனிடமிருந்து வேறு வேறான பலனை வேறு வேறான நிலையில் வேறு வேறான நேரத்தில் பெற்றுக் கொள்கிறோம். சூரியன் இருந்த இடத்தை விட்டு அசைவதில்லை. தனியாக ஒன்றும் செய்வதில்லை. அதே போல்தான் இந்த ஜோடியாக் எனப்படும் வான்வெளி மண்டலத்தை நாம்தான் வெவ்வேறு நேர கால நிலையிலிருந்து பார்த்து சூரியனிடமிருந்து வெவ்வேறான கிரணங்களை அனுபவித்தது போல நம் நிலைக்கு ஏற்ப வெவ்வேறான பலன்களை அனுபவிக்கிறோம். அவை என்னென்ன என்று சொல்வதுதான் ஒளியியல் எனப்படும் ஜியோதி இஷம். இதை பற்றி முதன் முதலில் கூறியவர் நான்முகப் பிரமன். அவர் உபதேசித்த கருத்துகள் பிரம்ம ரிஷி சம்வாதம் என்று சமஸ்கிருதத்தில் இருக்கின்றது. சமீபத்தில் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு பிரம்ம ரிஷி வாக்கியம் என்னும் பெயரில் தற்சமயம் கிடைக்கிறது. அவரையும் சேர்த்து பதினெட்டு மகரிஷிகள், ஜோதிட பிரவர்த்தகர்கள், ஜோதிட சாத்திரத்தை தோற்றுவித்தவர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். இவர்கள் தத்தமது பெயரால் உருவாக்கிய சமிகிதைகளில் சொன்ன கருத்துகளை பல புராணங்களிலும் காணலாம். முந்தைய கட்டுரையில் சொன்னது போல பல கடவுளர்களும் தத்தமக்கென்று கொண்டுள்ள பணிகளை ஜூரிஸ்டிக்ஷன் ஆர் போர்ட்ஃபோலியோ தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ள ஜோதிடம் உதவுகிறது. பிரபஞ்சத்தின் இயக்கத்தையும் அதை இயக்கிக் கொண்டிருக்கும் கடவுளர்களைப் பற்றியும் சொல்வதாலும் ஜோதிடம் என்பது வேத புருஷனின் கண் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜோதிடத்தின் பயனைப் பற்றிய இந்த முன்னுரையுடன் நான்முகப் பிரமன் கூறும் முக்தி பற்றிய கருத்து என்ன என்று பார்ப்போம். அவர் தந்துள்ள பிரம்ம ரிஷி வாக்கியம் என்னும் உபதேசத்தில் ஒரு விசேஷம் என்னவென்றால் எழுபத்து மூன்று யோகங்களைச் சொல்லி அவற்றுக்கான முன் பிறவி காரணத்தையும் கூறுகிறார். என்ன செயல் செய்தால் மறு பிறவியில் என்ன பயன் கிட்டும் என்று இவை தெளிவாக்குகின்றன. மும்மூர்த்திகள் அவர்தம் தேவியர் ஆகியோரை வணங்குவதால் என்ன பயன் என்றும் பிரம்மா சொல்கிறார். அவற்றுள் மும்மூர்த்தி பற்றிய குறிப்புகள் முக்தி பற்றி விவரிக்கின்றன.
அவரது கூற்றுப்படி மும்மூர்த்திகளுமே முக்தியை தரக்கூடியவர்கள். மும்மூர்த்திகளும் முக்திக்கு சாதனம். சீகண்ட யோகம். ஒருவன் சிவனடியார்களை துதித்து அவர்களுக்கு வேண்டிய அனைத்து உபசாரங்களையும் செய்து வந்தால் மறுபிறவியில் சீகண்ட யோகத்தில் பிறந்து ருத்ராட்சம் தரித்து திருநீறு பூசி அனவரதமும் சிவ தியானத்தைச் செய்து சைவ சித்தாந்தப்படி விரதங்களை அனுஷ்டித்து சாதுக்களை உபசரித்து சிவனையே முழுமுதல் கடவுளாக கொண்டு மக்களால் மகாத்மா என்று துதிக்கப்பட்டு மறு ஜன்மம் இல்லாத சிவபதம் அடைவான். லக்னாதிபதி, சூரியன், சந்திரன் ஆகியோர் கேந்திர, திரி கோணங்களில் ஆட்சி, உச்சம், நடப்பாக இருந்தால் அது சீகண்ட யோகம் ஆகும். ஸ்ரீநாத யோகம். ஒருவன் நாராயணனையே முழு முதல் கடவுளாக கொண்டு வைணவ அடியார்களை நன்கு உபசரித்து அவர்களுக்கு தேவையான சேவைகளைச் செய்து வந்தால் மறு பிறவியில் ஸ்ரீநாத யோகத்தில் பிறந்து நாராயணின் திரு சின்னங்களை தரித்து நாராயணன் ஒருவனையே தியானித்து நல்ல குடும்பம், மனைவி, மக்கள், செல்வம் பெற்று அனைவராலும் கொண்டாடப்பட்டு மறு ஜன்மம் இல்லாத பரமபதம் அடைவான். களத்திரகாரகனான சுக்கிரனும் பாகியாதிபதியான ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் புத்திரகாரனான புதனும் லக்கினத்திற்கு கேந்திர, திரி கோணங்களில் ஆட்சி, உச்சம், நடப்பாக இருந்தால் அது ஸ்ரீநாத யோகம் ஆகும். விரிஞ்சி யோகம். ஒருவன் வேதம் கற்ற பிராமணர்களை போஷித்து வைதீக காரியங்களுக்கு உறுதுணையாக இருந்தால் மறு பிறவியில் விரிஞ்சி யோகத்தில் பிறந்து பிரம்ம ஞானமும் அறிவும் பெற்று நல்ல குடும்பம், மனைவி, குழந்தைகளைப் பெற்று சிறந்த சீடர்களைப் பெற்று சிரேஷ்டன் என்று பெயர் பெற்று பிரம்ம தேஜசுடன் ஜொலித்து மறு ஜன்மம் இல்லாத பிரம்ம லோகம் அடைவான். குரு, சனி, லக்னாதிபதி ஆகியோர் லக்கினத்திற்கு கேந்திர, திரி கோணங்களில் ஆட்சி, உச்சம், நடப்பாக இருந்தால் அது விரிஞ்சி யோகம் ஆகும். இந்த மூன்று யோகங்களும் மூன்று மூர்த்திகளை பரப்பிரம்மமாக வழிபடுவதால் அவ்வாறு வழிபட்டவர் பிறவாமை என்னும் முக்தி நிலையை அடைவர் என்று காட்டுகின்றன. இதை சொன்னவர் நான்முகப் பிரமனே. மேலும் முக்திக்கு சாதனமாக ஒருவன் செய்ய வேண்டியதையும் இந்த யோகங்கள் காட்டுகின்றன.